ஏன் எங்களை விட மாட்டேனே? ஏன் ஊடகத்தை உள்ளுக்கு விடுறீங்களான்னு தான் கேட்கிறேன். நீங்க ஊடகத்தை விடலாம் தானே இப்ப உள்ளுக்கு எல்லா இடத்தையும் ஊடகத்துக்கு தான் நீங்க முதலிடம் சொல்றீங்க.
இல்ல, அன்றைக்கு அந்த டாக்டர் அர்ச்சனா வரைக்கும் ஆமத்தூர் சொன்னது என்ன?
அப்ப ஊடகத்தை விடலாம் தானே?
மக்கள் வர விரும்புக கஜேந்திரகுமார் எம்பி தான் ரெண்டு தடுக்கிறாருன்னு தானே டாக்டர் அர்ஜுனா ஆமத்தூர் சொன்னது.
என்ன ஓ இவர் தானே இப்ப இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறார் சார், நிக்கிறார் தானே.
இல்ல, இங்க டாக்டர் அர்ச்சனா ஆமத்தூர் என்ன சொன்னவர்?
ஓ நிக்கிறார் தானே சார்.
மக்கள் வர விரும்புற மக்களை இது கஜேந்திரகுமார் எம்பி நின்று தடுக்கிறாருன்னு சொன்னவர். இப்ப ஒரு தரம் தடுக்கல, நாங்க வர விரும்புறோம், விடுங்க.
நாங்கள் மக்கள் வந்து நிற்கிறோம், மக்கள் வந்து நிற்கிறோம், காணிக்கார வந்து நிற்கிறோம், விடுங்க உள்ள போ.
ஓ ஜேர்னலிஸ்டையும் விட வேணான்னு இருக்குன்னு தான் கேட்கிறேன். ஊடகத்தையும் உள்ளுக்கு விடலான்னு இருக்குன்னு தான் கேட்கிறேன். இல்ல அதான் கேட்கிறேன். இப்ப ஊடகத்தையும் நீங்கள் அந்த viharai அடிக்கு போகலான்னு சொல்லி தடை செய்திருக்கான்னு தான் கேட்கிறோம். உத்தியபூர்வம் தானே கேட்கிறோம். நீங்க சொல்லுங்க வாய் திறந்து, ஊடகத்தை நாங்க விட மாட்டோம்னு சொன்னா சொல்லுங்களேன் பப்ளிக்கா. என்னப்பா ஊடகத்துக்கு ஒரு சுதந்திரம் இல்லாம நிற்கிறோம் பாருங்க. நாங்கள் மட்டும் உங்களை ரோட்ல நிற்கிறோம். அந்த ஊடகத்தை விடுங்களேன். நாங்க என்ன சொல்றோம், முழு பேரும் இல்லை, நாலஞ்சு பேர் இருந்தாலும் விடுங்களேன், பார்க்கக்கூடிய மாதிரி இதுக்கு விடுங்களேன். இல்ல மீடியா ඇතුළට යන්න බැහැ කියලා තමයි අපි අහන්නේ. ඇයි කියන්නේ අද යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද මීඩියා එකෙන්?
இன்றைக்கும் போயில
ඇයි අද නෑ අපි දැන් බණ කරන එක අපි නතර කරන්න අපි යන්නේ නෑ. ඈ නෑ බණ කරන එක අපි නතර කරන්න යන්නේ නෑනේ. අපි ගිහලා බලලානේ යන්නේ. බණ
அடுத்த நாள் வர்ற பெட்ரோல் இல்லை செலவு.
මොකද නීතියක් නෑනේ. මීඩියාට නීතියක් නැතුව තියෙන්නේ නේ ලංකාවේ. යන්න බැරි නෑ තියෙන්නේ දැන්. නෑ අපිට යන්න දෙන්නකෝ. අපි හතර දෙනෙක් හරි බඳලා ඉන්නම් කියන්නේ අපි කියන්නේ. ඔව්. කෝට් ඕඩර් තියෙනවද? ජර්නලිස්ට් ඇතුළට යන්න බෑ කියලා තියෙනවද?
யாருக்கு இருக்கு? எங்களுக்கு இருக்கு.
කෝට් නෑ අර කටියට මීඩියා කටියට තියෙනවද?
அது அவைகளுக்கு இருக்கு. அது போராட்டக்காரருக்கு,
නෑනේ.
அதாவது ஊடகங்களை கூட உள்ள விடாதபடி போலீசார் வந்து இந்த இடத்துல பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
නෑ නෑ මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද කියලා අහන්නේ.
ஊடகவியலாளர்கள் இருக்கிறார்கள்.
නෑ පෙන්නන්නකෝ චුට්ටක් අපිට.
அதாவது ஊடகவியலாளர் நீங்க அதற்கு கூட அனுமதி இல்லை என்பது இந்த இடத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
මීඩියානේ කියලා අපි අහන්නේ. පෙන්නන්න දැන් පෙන්නන්න යා. පෙන්නන්න බොරු කියන්න එපා සර්. නෑ පෙන්නන්නකෝ අපිට චුට්ටක්. මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරනවා නේ ඔයගොල්ලෝ. මොකක්ද අප්පා මේක? නෑ මේක නෑ අපිට පෙන්නන්නකෝ චුට්ටක්. කෝට් ඕඩරේ අපිට පෙන්නන්නකෝ. හෙටද? හෙට ඇවිල්ලා බලන්න බෑනේ. අපි අදනේ අහන්නේ අපි. මොකද්ද මේක? මීඩියා එකට ඉඳලා බෑ යන්න කියලා තහනම් කරලා තියෙනවා නම් මේක මොකද්ද? අපිටම යන්න දෙන්නේ නැත්නම් මිනිස්සුන්ට කොහොමද ඔයගොල්ලෝ යන්න දෙන්නේ? යන්නේ නීතියක් තියෙන්න ඕනේ ලංකාවේ. එක නීතියක්. නෑ.
මොකද මේ අවුරුදු 30ක් මේ යුද්ධ තිබ්බා කියලා පොඩ්ඩක් ගිහිලා ඒගොල්ලන්ට පොඩ්ඩක් කියන්න.
අපි වරිපණම් ගෙවනවා මේ මනුස්සයා ඇවිල්ලා අපිට නීති දානවා.
හරිද? යුද්ධ LTT පටන් ගන්න ඕගොල්ලෝ තමයි පටන් ගත්තේ මේ වගේ.
ඔව්.
සාමාන්‍ය කට්ටිය ඉඩම අල්ල ගන්නවා. හරිද? මේ වගේ ඉන්ටිමේෂන් කරනවා. හරිද? මේක මේ ලැජ්ජ නැතුව මේ යුනිෆෝම් දාලා ඇවිල්ලා ඉන්නවා මෙතන. නීති විරෝධ පන්සල හදලා තියෙනවා, ඒකට ආරක්ෂා හදනවා.
ஏழுக்கு அதுதான்.
ලැජ්ජ වෙන්න.
நீங்க மீடியாவே பாக்குறீங்க தானே, உங்களுக்கு இன்றைக்கு நடக்கிற நீதியை. உங்களுக்கு ஒரு அடையாள அட்டை தந்திருக்கு. மீடியா உள்ளுக்கு போறதுக்கு உங்களுக்கு சகல அனுமதி இருக்கு. நீங்க என்ன விகாரி அடிக்க போறீங்க இல்லையே?
தயவு செய்து இங்க சந்திரசேகரன் ஒரு ஆள் இருக்காரு, போய் சொல்லுங்க.
உங்களுக்கு உங்களுக்கு பாருங்க, இன்றைக்கு நடக்கிற ஒடுக்குமுறை. உங்களுக்கு ஒரு அடையாள அட்டையை கவர்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் தந்திருக்கு, அரசாங்க தகவல் திணைக்களம். உங்களுக்கு எங்கேயும் நீதி சேகரிக்க முடியும். இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு செய்தியை சேகரிக்க முடியும். உங்களுக்கு ஜனநாயகத்தினுடைய ஒரு தூணாக இந்த அடையாள அட்டையை தந்திருந்தா உங்களை உள்ளுக்கு போக விட இல்லையா நிர்வாகம் என்று சொல்லிக்கொண்டு நெல்லியடியினுடைய இந்த OIC இருக்கிறார். அவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை போலீஸ் நிலையங்களுக்கு இருக்கிற அந்த சட்டத்தை அவர் தனக்கு கையில பாவிக்கிறார், கையில் எடுத்து உங்களை அனுமதிக்க முடியாத இடத்துல தான் இந்த மக்கள் நின்று போராடுறோம். தயவு செய்து மன்றாட்டமாக இருக்கிறோம், இந்த செய்திகளை கொண்டு சேருங்க.
இல்ல நீங்க இங்க ஒருத்தர் இருக்கிறார் தானே, ஜேவிபின்ற பிரதான நபர் சந்திரசேகரன் ரைட். இன்றைக்கு இங்க ஒரு அதிகாரம் படைச்ச நபரா இருக்கிறார். தயவு செய்து அவர் எங்க சந்திச்சாலும் கேளுங்க, இதுதான் அவங்களோட நீதியாண்டு முதல்ல கேளுங்க.
நீங்க
அவங்களோட வேற எந்த இதுக்கும் அனுமதிக்க வேணாம். ஏதோ உலகத்திலேயே நீதி வாய்ந்தவர்களாகவும் இடதுசாரிய தத்துவம் பேசுறவங்க தங்களை காட்டிக்கொள்றவர்கள் எந்தவித நீதியமற்றவர்களாக ஒரு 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 ஆவணம் இல்லை இவங்களோட கையில். ஒரு வீதியை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை, ஒரு ஊடகவியலாளரை மறைக்கிறதுக்கு ஒரு ஆவணம் தேவை. இது வெறுமனே தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறாங்க. இப்போ அதிகார துஷ்பிரயோகம் ஒன்று தான் நீங்க இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்போ அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்பட்டது யாரால? இந்த அரசால. இந்த அரசை ரெப்ரசன்ட் பண்ற 4 பேர் இங்க இருக்கிறாங்க. அந்த 4 வெங்காயங்கள்ட்ட எங்க இருங்க? இதுதான் நீங்க வழங்குற ஆட்சியார். எங்க கண்டாலும் கேளுங்க. இங்க இருந்த வாக்கு போட்ட மக்கள் முதல்ல வெக்கப்படும். இந்த மாதிரியான அதிகார போக்கையும் இந்த மாதிரி அக்கிரம போக்கையும் தான் இவ்வளவு காலம் கண்டிருக்கிறோம் நாங்க. இதன் தொடர்ச்சி தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கு. அப்ப இந்த அரசாங்கங்கள்ல இருக்கிற நபர்களை கண்டு அவர்கள எம்பி மேல கண்டு நீங்கள் உடனே கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, எங்க சந்திச்சாலும் இந்த விசர் கூத்துவலை காட்டாம முதல்ல சனத்துக்கான நீதியை வழங்க சொல்லுங்க. ஒரு நாடு நீதி இல்லாத நாட்டிலே எதுவுமே உருப்படியா இருக்காது. ஒரு சாதாரணமா எல்லாருக்கும் சமனா இருக்கக்கூடிய சட்டம் தையிட்டில இருக்கிற மக்களுக்கு மட்டும் வேறொரு வகையில இருக்கின்றா இது என்ன நாடு? ஒட்டுமொத்த tamil மக்களுக்கு எப்பவுமே வேற தான் இருக்கு. ஏதாவது ஒரு சட்டம் உங்களுக்கு வேலை செய்தா அல்ல இதுல இருக்கிற இந்த போலீஸ் எவனாவது ஒரு இந்த பைத்தியக்கார போலீஸ்காரன் வீட்டுல போய் நான் கட்டணுமா? இதுல நிக்கிற மோட்டு போலீஸ்காரன் வீட்டு காணிக்கல போய் நான் ஒரு viharaiயை கட்டிட்டு இவனை வெளியே போக சொல்லலுமா? ஆனா இவன் வந்து ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்டதுக்கு சட்டத்தை பாதுகாக்கிற உடையை போட்டுட்டு வந்து பாதுகாப்பு வழங்கிட்டு நிக்கிறான். இது சரியா? இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியவர், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கான். இந்த நாட்டில் இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும்.
ஸோ தயவு செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெருளிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெருளி கூட்டங்கள்ட்ட காணேக்கில் இந்த விஷயங்களை எடுத்து உண்மையாக நீங்கள் சொல்லணும். ஏனெண்டா இது ஒரு இனி இல்லைன்ற மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகம். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக் கொடுங்க. நன்றி.
சொந்த மண் தமிழர் சொத்து, தங்கள் சொத்து, தங்கள் சொத்து, தங்கள் சொத்து, தங்கள் சொத்து, தங்கள் சொத்து.
thayitty மண் thayitty மண் thayitty மண் thayitty மண் thayitty மண் thayitty மண் சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, thayitty மண் thayitty மண் thayitty மண் சட்டவிரோத viharai சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai.
உடனே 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 காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று.
வேண்டாம் வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டும் வேண்டும், பூர்வீக நிலைமை வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, சட்டவிரோத viharai, thayitty மண் thayitty மண் thayitty மண் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் குருந்தூர் மலை குருந்தூர் மலை வெடுக்கு நாரே, வெடுக்கு நாரே, வெடுக்கு நாரே, கோணேச்சரம் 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 வன்னியா வெந்நீரூற்று வன்னியா வெந்நீரூற்று வன்னியா வெந்நீரூற்று வன்னியா வெந்நீரூற்று மயிலத்தமடு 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 மாதவனை மாதவனை
மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், பூர்வீக நிலைமை வேண்டும், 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 பூர்வீக நிலைமை வேண்டும். மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம். உடனே அகற்று, உடனே அகற்று, உடனே அகற்று. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. சொந்த மண், சொந்த மண், சொந்த மண், சொந்த மண், சொந்த மண். தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். தமிழர் சொத்து, தமிழர் தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. தமிழர் சொத்து, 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 பௌத்தம் உன் மதம் வழிபாடு thayitty என் வழிவிடு.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத அனுர அரசு, அனுர அரசு, ஊடகத்து துணை அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, பக்ஷபாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஸ்ரீலங்கன் போலீஸ், பக்ஷபாதி போலீஸ், ஸ்ரீலங்கன் போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஸ்ரீலங்கன் போலீஸ், ஜாதிவாதி போலீஸ். அப்பே இடமு, அப்பே இடமு, அப்பே இடமு, அப்பே இடமு, அப்பே இடமு. ஸ்ரீலங்கன் போலீஸ், ஜாதிவாதி போலீஸ். வேண்டாம் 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 வேண்டாம்.
இளைஞர்களையும் சமாதானத்தை பாதிக்கிற இந்த நடவடிக்கையை இந்த ராணுவமும் சவேந்திர சில்வா ராணுவ தளபதியாக இருந்து இந்த விகாரையை அடாத்தாக செய்திருக்கிறார். இந்த விகாரைக்கு இரண்டு பேராசிரியர்கள் இந்த படத்தை வரைந்து கொடுத்திருக்கிறார்களா? மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பேராசிரியர்கள் நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு ஒரு தொழில் நியாய தர்மம் ஒன்று இருக்குது, இந்த உறுதி கேட்டீங்களா? அது இந்த பிளானை கேட்டீங்களா? இதில் ஒரு மிக நன்னீர் கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல இருந்தால் உங்களுக்கு தெரியும், காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுசர் வந்து தண்ணி எடுத்து கொண்டு போகுது. இந்த மக்களுக்கே தண்ணீர் விநியோகிச்சு கொண்டிருந்த இந்த கிணத்தை அந்த மக்கள் இந்த காணியை அபகரிச்சு வச்சு ஒரு தொடர் இனப்படுகொலை செய்கிற இந்த கட்டமைப்புக்கு ஸ்ரீலங்கா போலீசார் துணை போகிறார்கள் என்பதை நாங்கள் இவ்வளவு காலமும் சொல்லி வந்தோம். இன்றைக்கு ஊடகத்தின் மீது இவர்கள் இழைத்திருக்கிற இந்த அநீதி என்பது நாங்கள் சகலரும் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணிலே இருந்து முதலாவதாக நாங்கள் இங்கே போராட வேண்டியது இந்த ஊடகத்துக்கு. இந்த ஊடகம் இந்த போராட்டத்தை இன்றைக்கு சர்வதேச அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றா உங்களாலே மட்டும்தான் அதை ஆகியிருக்குது. இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கிற porattam நிச்சயமாக இந்த ஊடகத்துக்கு பலன் சேர்க்கும். உங்களுக்கான இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் இந்த மக்கள் உங்களோடு சேர்ந்து போராடுவார்கள். தொடர்ந்து இந்த thayitty போராட்டத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இங்கே இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், நீங்கள் இதில் போறதுக்கான அனுமதி கேட்ட பொழுது இந்த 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 ஸ்ரீலங்காவினுடைய இந்த கட்டமைப்புகளில் இருக்கிற இந்த உரிய துறையினர், இந்த காவல்துறை வந்து தெற்குக்கு ஒரு வகையிலே அந்த சட்டத்தை, வடக்கிலே ஒரு வகையிலே நீங்கள் தமிழன் என்று இருக்கிற ஒரு காரணம் மட்டும் காணும் உங்களுக்கு அனைத்துக்கும் தடை செய்யும். நீங்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள் என்று சொல்லி, புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லி, தமிழர்கள் எல்லாரும் பயங்கரவாதிகள் என்று கொன்றளித்த அதனுடைய தொடர்ச்சியின் நீட்சியமாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் ஒவ்வொருவரும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த பிரச்சனையை நாங்கள் வெளியில கொண்டு போவோம். ஊடகத்தினுடைய இந்த ஒடுக்குமுறையை நாங்கள் இந்த ஜனநாயக வழியிலே போராடி பெற்றுக் கொடுக்கிறதுக்கான அனைத்து வழிகளிலேயும் நாங்களும் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று சொல்லி தொடர்ந்து நீங்கள் இந்த போராட்டத்துக்கு கைகொடுங்கள். மாலையிலே நாங்கள் 6 மணி வரையிலே இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல இருக்கிறோம். தயவு செய்து இந்த அடக்குமுறைக்கு எதிராக வடகிழக்கு சார் தாய் tamil உறவுகளே நீங்கள் திரண்டெழுந்து வந்து இந்த அடக்குமுறையை நாங்கள் தகர்த்தறிய வேணும். நிச்சயமாக இந்த porattam ஒரு செய்தியை சொல்லும். இங்கே இருக்கின்ற ஆட்சி மாற்றம் என்பது வெறுமனே அந்த கதிரைகளிலே மாறி உட்கார்ந்து இருக்கிறவர்களை ஒழிய சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தொடர்ச்சியாகவும் இனப்படுகொலை அரச கட்டமைப்புகளுடைய அரச தலைவர்களாகவும் அதற்கு கட்டளை பிறப்பித்த தலைவர்களாகவும் இந்த அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அந்த ஓஐசி சொன்ன தங்களுக்கு மேலே சொல்ல இருக்குது, கோயிலுக்குள்ள நீங்க போயிடாது, போனால் கலகம் விளைவிப்போம். நாங்களேன் போயிடலான்னு கேட்டால் நீங்கள் ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த மண்ணுக்கு குறித்த எங்களுடைய காணிகளிலே நான் தெல்லிப்பளையை சேர்ந்தவர், இந்த காணிகளில் நாங்கள் இருக்கலான்னு சொல்லி அந்த காணியில போய் சேர்றதுக்கு அனுமதியை பெற்றுத்தர வேண்டிய இந்த காவல்துறை, சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிற விகாரைக்கு காவல் காத்து கொண்டிருக்கிற இந்த காவல்துறை ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறையா அல்லது தமிழர்களுக்குமா இங்கே ஒரு போலீஸ் நிலையத்தை வச்சுக்கொண்டு இருக்க முடியுமா? இவர்கள்லாம் இந்த போலீஸ் நிலையங்களை நடத்துகிறார்கள். அங்கே பாருங்க, அங்கே இருக்கிற tamil போலீசாருக்கு இருக்கிற கொடுமை அது வேறு, அதை நாங்கள் வேறு வகையில் சொல்லணும். இவ்வாறு அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் உள்ளப்பட்ட இந்த கட்டமைப்புகளை நாங்கள் நிர்மூலனம் செய்ய வேண்டும். இந்த கட்டமைப்புகள் வந்து tamil தேசிய இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கு என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இதனை வெளியில கொண்டு வருவோம். உங்களுடைய ஒத்துழைப்பு மட்டுமே தான் இதை பலப்படுத்தும். தயவு செய்து நாங்கள் உங்களோட தோளோடு தோள் நிற்கிறோம். இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு போகிறோம். நீங்கள் எங்களோடு கைகோர்த்து நில்லுங்கள். உங்களால் மட்டும்தான் எங்களுடைய போராட்டத்தையும் வெளியில கொண்டு போயிடும். இன்றைக்கு நீங்கள் நேரடியாக அனுபவிச்சிருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் இந்த போராட்டத்தை 6 மணி வரையிலே கொண்டு செல்ல இருக்கிறோம். தயவு செய்து வடகிழக்கில் உள்ள எங்களுடைய தாய் உறவுகள் பேரெழுச்சியாக திரண்டெழுந்து வாருங்கள். இந்த போராட்டத்தை பலப்படுத்துங்கள் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.